என்ன என்ன எதிர்பார்க்கிறார் இவர்? அவருக்கு காஃபிர்னு ஃபத்வா கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறார். தொழுகாதவன் யார்? வேண்டுமென்றே தொழுகையை விடுபவன் காஃபிர். அசதியால் மறதியால் தொழுகையை விடுபவன் பாவி. அசதியால் அல்லது பொடுபோக்கால் தொழுகையை விடுபவன் பாவி. மறதியால் விட்டால் என்றால் திருப்பி தொழுது கொள்ளலாம். ஆனால் வேண்டுமென்றே அசதியால் அல்லது வேண்டுமென்றே பொடுபோக்கால் தொழுகையை விட்டால் அவன் பாவி. அவன் காஃபிர் என்பதிலும் கருத்து வேற்றுமை உண்டு. இந்த ஃபத்வாவை எதிர்பார்க்கிறார். ஆனால் இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை விட்டவனுடைய ஃபத்வாவை பற்றி கேட்கிறாயா? உனக்கு நான் சொல்கிறேன் ஃபத்வா, அவனை நீ தொழுகைக்கு அழைத்துச் செல். ஃபத்வா என்ன இதுக்கு? ஃபத்வா என்ன? அவனை தொழுகைக்கு அழைத்துச் செல். ஒருவர் இப்படி கொள்கையில் முரண்பட்டு நிற்கிறார், அல்லாஹ்வுடைய சிஃபத்திற்கு ஒருவர் மாற்றமாக பேசுகிறார், அப்படி என்று வந்து கேட்டால் என்ன எதிர்பார்க்கிறார்? அவருக்கு ஒரு பட்டத்தை சுமத்தி ஒதுக்கி வச்சுன்னு எதிர்பார்க்கிறார். அவருக்கு என்ன ஃபத்வா? நீ அவரை அந்த கொள்கையில் சரியான புரிதலை நோக்கி வழிகாட்டு. அதான் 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 ஃபத்வா. சரியா இல்லை நான் சொல்றது? தப்பா சரியா? ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? கொள்கையில் முரண்பட்ட கூட்டத்திற்கு தான் கொள்கையை பற்றி அழைத்தார்கள். அல்லாஹ்வை தெரியாத சமூகத்துக்கு அல்லாஹ்வை பத்தி அறிமுகப்படுத்துறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை தெரியாத அபூஜகலுக்கு, அல்லாஹ்வை தெரியாத அபூ சுஃபியானுக்கு, அல்லாஹ்வை தெரியாத அப்துல் முத்தலிபுக்கு, அல்லாஹ்வை தெரியாத அபூ தாலிபுக்கு. அப்பயே ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. கொள்கையில் முரண்பாடு, அல்லாஹ் நேரடியாக கொடுத்த கொள்கையில் முரண்பட்டவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணியத்தோடு நேர்மையோடு அழைத்தார்கள். இன்னைக்கு ஃபத்வா கொடுக்கிறதுக்காகத்தான். யாருக்கு ஃபத்வா? ஒன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபத்வா, இன்னொன்னு ஆலிமுக்கு ஃபத்வா. இவர் யாரு தெரியுமா இல்லையா? இவர் எட்டரைக்கா தராவை தொழுவாரா, பத்துக்கு எட்டுக்கு மேல தொழுவாரா? உங்களுக்கு எது ஃபத்வா? அந்த ஆலிமுக்கு ஃபத்வா கொடுக்கிறதுக்காக வந்து கேட்பாங்க பல பேர். இல்ல மாஷா அல்லாஹ், பெரும்பான்மையை சொல்லவில்லை. இப்படி இந்த சமூகம் காதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறது, தாயிகளாக மாறாமல் தீர்ப்பளிப்பவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், வழிகாட்டுபவர்களாக மாறாமல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிதலை தருவானாக. இப்ப இரண்டாவது மார்க்கத்திலே எம்மிடத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை மார்க்க சட்டங்களில் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமை. இதில் இரண்டு பிரிவு உண்டு. ஒன்று பொதுவாக இருக்கக்கூடிய மஸ்அலா, பொதுவாக இருக்கக்கூடிய ஃபிக்ஹ் சட்டங்கள். இதில் கருத்து வேற்றுமை எழக்கூடாது. எழுந்தால் அவர் இஸ்லாமை விட்டு வெளியேறி விடுவார், அந்த வழிகட்டவர்களுடைய கூட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்வார். எப்படி? ஒருவர் சொல்கிறார், மகரிபுக்கு நான்கு ரக்காத்து தான், துஹருக்கு மட்டும் நாலு இருக்கும் போது இடையில வரக்கூடிய மகரிபுக்கு மட்டும் எப்படி மூணு இருக்கும், நாலு தாங்கிறாரு. ஒரு முஸ்லீம் ஏத்துப்பீங்களா? ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம். ஒரு சொல்கிறார், ஃபஜ்ர்லாம் இஷாவோட சேர்த்து தொழுதெல்லாம், ஃபஜ்ர்ல இஷாவோட சேர்த்து தொழுது தூங்கிடலாம், காலைல உதயமானதுக்கு பிறகு தொழணும் அவசியம் இல்லைங்கிறார். ஏத்துக்கலாமா இவரை? முடியாது. ஒருவர் சொல்றார், ஏன் ருக்குவுக்கு பிறகு சுஜூது, சுஜூத் செஞ்சு ருக்கு செய்வோங்கிறார். ஏத்துப்போமா? இப்படி மார்க்கத்திலே பொதுவாக வரக்கூடிய மஸ்அலாக்களில் கருத்து வேற்றுமை கிடையாது.
இது தெளிவானது. அது அப்படி இருந்தா அப்படிதான் புரியணும். ரசூலுல்லாஹ் நாலு சொன்னாங்கன்னா நாலு தான், மூணு சொன்னாங்கன்னா மூணு தான், இந்த வக்துல தான் தொழுகணும்னு சொன்னாங்கன்னா அந்த வக்து தான். அதுல கருத்து வேற்றுமை வரவே கூடாது. தெளிவாக வரக்கூடிய ஹதீசுகள், தெளிவாக வரக்கூடிய குர்ஆன் சுன்னா, குர்ஆனுடைய வசனங்கள், எந்த இஜ்திஹாதிற்கும் உட்படுத்த முடியாத வசனங்கள், இதுல கருத்து வேற்றுமையே கிடையாது. இந்த ஆய்வுக்கும் உட்படுத்தி நீங்க ஒரு புரிதலை சொல்லுங்க, நீங்க ஒரு ஆய்வு செய்யுங்க, நீங்க ஒரு புரிதலை சொல்லுங்க, இப்படிலாம் அந்த விஷயத்துல சொல்ல முடியாத சட்டங்களில் கருத்து வேற்றுமை மார்க்க சட்டங்களில் இல்லாது. ஆனால் ஒரு விஷயத்தில் மார்க்க சட்டத்தில் கருத்து வேற்றுமை எழும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாத ஹதீசுகள், தெளிவாக அதை புரிந்து கொள்ள முடியாத குர்ஆனுடைய வசனங்கள், இப்படி இருக்கக்கூடிய விஷயத்தில் இதை ஆய்வுக்கு உட்படுத்தி அறிஞர்கள் கருத்து வேற்றுமை படுவார்கள். அறிஞர்கள்.